ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் கூட நாம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம், நம்முடைய சரீரம் எப்படி இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி மூன்று பதினான்கு இப்படி சொல்லுகிறது, நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம் பாருங்கள். மண்ணா நம்முடைய சரீரம் மண்ணினால் தேவன் உருவாக்கி இருக்கிறார். நம்முடைய உருவம் எப்படிப்பட்டது என்று அவர் நிச்சயம் அறிவார். அதே போல் இன்றைய நாளிலும் ஆதியாகமம் ரெண்டு ஏழு இப்படி சொல்லுகிறது, தேவனாய் கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாய் கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே தான் உருவாக்கி இருக்கிறார். நம்முடைய சரீரத்தை, நம்முடைய உறுப்புகள் எல்லாம் மண்ணினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எப்பொழுதும் உலகத்தை வைத்து கொண்டு வேதத்தை பார்ப்பது தவறாக முடியும். நாம் தேவனுடைய வார்த்தையை வைத்துக்கொண்டு நாம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம், உலகம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்படித்தான் தேவனை தேட வேண்டும். தேவனாய் கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினால் தான் உருவாக்கியிருக்கிறார். நம்முடைய சரீரத்தில் சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு அவயவமும் அது உருவாக்கப்பட்ட விதமும் மண்ணினால் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு ஜீவராசியும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதரும் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள். ஒவ்வொருவருடைய சுவாசமும் அவர் கொடுத்ததாகத்தான் இருக்கிறது. அதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதேபோல் ஆதாம் பாவம் செய்த பொழுது கர்த்தருடைய வார்த்தை இப்படி வருகிறது, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். ஆம், நம்முடைய சரீரம் மண்ணினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சுவாசம் நம்மை நம்மில் இருப்பதினால், தேவனுடைய ஆவி நம்மில் இருப்பதினால் இன்று ஜீவனோடு இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாம் சுவாசிக்கின்ற பொழுது பாருங்கள், ஒரு மேல்மூச்சு இருக்கிறது, அப்புறம் ஒரு கீழ்மூச்சு இருக்கிறது. இவைகள் என்ன என்னத்தை ஞாபகப்படுத்துகிறது? நாம் தேவனோடு இணைந்து இருக்கிறோம் என்றே ஞாபகப்படுத்துகிறது. தேவன் நம்மை உருவாக்கி இருக்கிறார் என்றே ஞாபகப்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உலகத்தில் இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவதென்ன? மனிதன் குரங்கிலிருந்து பிறந்திருக்கிறான் என்று. இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? இதை நம்பலாமா? வேதத்தின்படி இது பொய்யான காரியம். வேத வசனத்தின்படி, கர்த்தர் சொல்லுகிற காரியத்தின்படி இது பொய்யான காரியம். ஆகவே நாம் வேத வசனத்தை தான் நம்ப வேண்டும், அதைத்தான் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை மாத்திரம்தான் நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும்.